ராம விஜயம் பாகம் 57. காட்டிலிருந்து திரும்பிய குசன் லவனை காணாமல் தன் தாயிடம் வந்து விசாரித்தான். சீதை கண்ணீர் வடித்தபடி லவனுக்கு நிகழ்ந்ததை விவரித்தாள். தனது சகோதரனுக்கு நடந்ததை கேட்டதும் தனது வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு சத்ருக்கணனும் அவனது வீரர்களும் சென்ற திக்கில் ஓடினான். அவர்களை சத்தமிட்டு அழைத்து, யார் நீங்கள் திருடர்களே, திருடிய பொருளை எங்கே எடுத்துக்கொண்டு செல்கிறீர்கள் என கத்தியபடியே அவர்கள் மீது அம்புகளை எய்தான். திரும்பி பார்த்த சத்ருக்கணன், சிறுவனே, இதோ இப்போது உன்னையும் பிடித்துக் கொண்டு செல்லப் போகிறோம் என சொல்லிக்கொண்டே குசன் மீது 4 அம்புகளை ஏவினான். ஆனால் அவற்றையெல்லாம் சட்டென முறியடித்து 9 அம்புகளால் சத்ருக்கணனது குதிரைகளையும் அவனது தேரையும் அழித்தான். மேலும் 3 அம்புகளை எய்து அவனது கிரீடத்தையும் கவசத்தையும் தகர்த்தான். நிலத்தில் விழுந்த சத்ருக்கணன் குசனுடன் போரிட்டான். இரு வலிமை வாய்ந்த அம்புகளால் சத்ருக்கணனின் இரு கைகளையும் வெட்டி மற்றொரு அம்பால் அவனது தலையை துண்டித்தான். சத்ருக்கணன் இறந்ததும் நாகேந்திரநாத் என்பவன் குசன் மீது 20 அம்புகளை தொடுக்க அவற்றையெல்லாம் ஒரே அம்பினால் தடுத்து நாகேந்திரநாத்தின் தலையை ஒரு அர்த்த சந்திராஸ்திரத்தால் துண்டித்தான். அதைத் தொடர்ந்து வீரர்கள் மீது சரமாரியாக அம்பு மழை பொழிய அவர்களால் அதை எதிர்கொள்ள முடியாமல் பல லட்சம் வீரர்களும் பிற மன்னர்களும் மாண்டனர். தனது சகோதரனை தேடிய குசன் இடிந்த தேருக்குள்ளே அவனை கண்டுபிடித்தான். மயக்கமுற்ற நிலையில் அவன் இருந்தான். அவனது மயக்கத்தை தெளிவித்து அவனை அன்புடன் குசன் அணைத்துக் கொண்டான். வா, ஷியாமகர்மாவை அழைத்துக் கொண்டு வீடு திரும்பலாம் என லவன் சொல்ல, வேண்டாம், இந்த விஷயம் கேள்விப்பட்டு மேலும் பல வீரர்கள் நம்முடன் சண்டையிட வரக்கூடும். இப்போது வீடு திரும்புவது ஆபத்தானது. இந்த குதிரையை மீட்டுச் செல்ல வேறு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களையெல்லாம் அழித்துவிட்டு பிறகு ஆசிரமத்திற்கு செல்லலாம் என குசன் பதில் சொன்னான். காயமடைந்து தப்பி பிழைத்த சில வீரர்கள் ராமனிடம் சென்று சத்ருக்கணனும் பல லட்சம் வீரர்களும் பிற நாட்டு மன்னர்களும் இரு ரிஷி புத்திரர்களால் கொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தனர். அதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ராமன் உடனே லக்ஷ்மணன் தலைமையில் ஒரு பெரும் படையை அந்த இடத்திற்கு அனுப்பினான். அழகே உருவான அந்த இரு பாலகர்களையும் பார்த்த லக்ஷ்மணன் அவர்களது வீரத்தைக் கண்டு வியந்தான். கூடியிருந்த வீரர்களெல்லாம் அந்த சிறுவர்களை பிடியுங்கள், இப்போது எங்கே ஓடி ஒளிவார்கள் என கூச்சலிட்டனர். லவனும் குசனும் சூரிய பகவானை நோக்கி பிரார்த்திக்க அவர்களது பிரார்த்தனையில் மகிழ்ந்த சூரிய பகவான் ஒரு வலிமையான அஸ்திரத்தை அவர்களுக்கு கொடுத்தான். அந்த அஸ்திரத்தை ஏவி லக்ஷ்மணனின் படை வீரர்களில் பெரும்பாலானோரை லவன் கொன்றழித்தான். அதைக் கண்ட லக்ஷ்மணன் தன் அருகே நின்ற காலஜித் என்னும் தளபதியிடம், இந்த இரு பாலகரும் ஒன்றாக நின்று போர் புரியும் வரை நம்மால் அவர்களை வெல்ல இயலாது. எனவே அவ்விருவரையும் பிரித்து ஒவ்வொருவராக பிடிக்கலாம் எனச் சொல்லி தன் வீரர்களை அவ்விருவருக்கும் நடுவே அனுப்பினான். ஆனால் லவன் விட்ட ஒரு அஸ்திரம் பல கோடி அம்புகளாக பிரிந்து அந்த படையை நிர்மூலமாக்கியது.
லக்ஷ்மணனின் இந்த தர்ம சங்கடமான நிலையை ருதி என்னும் ஒரு அசுரன் கண்டான். இவன் ராமனிடம் பேரன்பு கொண்டவன். ருதி உடனே வானத்தில் பாய்ந்து சட்டென கீழிறங்கி லவன் கையில் இருந்த வில்லினை கவர்ந்து கொண்டு மீண்டும் ஒரு பறவை என வானில் பறந்தான். சற்றும் தயங்காமல் லவனும் உடனே அவனை நோக்கி வானில் எழும்பினான். அந்த அசுரனின் தலை மயிரை பிடித்திழுத்து அவனை இரு சக்கரம் போல சுழற்றி தரையில் அடித்துக் கொன்றான். இதைக் கண்டு வெகுண்ட லக்ஷ்மணன் மின்னலைப் போல வலிமையுள்ள 5 அம்புகளை அந்த சிறுவர்கள் மீது ஏவினான். ஆனால் அதை ஒரே கணத்தில் அவன் தடுத்தெறிந்தான். லக்ஷ்மணனை பார்த்து, ஒரு காலத்தில் இந்திரஜித் என்னும் வலிமையான அசுரனை அடித்து வீழ்த்திய பலவானாமே நீ, எங்கே இப்போது உம்முடைய வீரத்தை நாங்கள் பார்க்கிறோம்? 14 ஆண்டுகள் எதுவுமே உண்ணாமல் இருந்தவராமே நீங்கள். பாவம், உங்களுக்கு இப்போது ஓய்வு தேவை என நினைக்கிறோம். அதை இப்போதே தரவும் போகிறோம் என லவன் கூறினான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓங்கார் சரித்ராவுடன்.